அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து முதல்ல இந்த அமைப்பில் வந்து ஒரு உறுப்பினராக ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி எனக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி அண்ணா அவர்களுக்கு, மேடம் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. நான் வந்து ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இசைக்கலைமணி இசை ஆசிரியர், மான்ஃபோர்ட்டோ ஸ்கூல் கேராமில் டீச்சராக இருக்கேன். சொந்தமாக ஸ்கூல் நடத்திட்டு இருக்கேன். மியூசிக் தான், ஸ்ரீ அமிர்த சங்கீத கஷேத்ரா. அப்புறம் தேசிய திருக்கோயில் ஃபவுண்டேஷனில் வடசென்னை மாவட்ட அமைப்பாளராக போஸ்டிங் எனக்கு போன வாரம் தான் கொடுத்தாங்க. இந்த வாரம் இன்றைக்கி ஐயா அண்ணா கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. அது வந்து ஆன்மீக தொண்டாக நான் வந்து உழவார பணி, இந்த டெம்பிள்ஸில் வந்து சர்வீஸ் பண்ணுறது எனக்கு வட சென்னைக்கு கொடுத்துருக்காங்க. அதை பண்ணிகிட்ருக்கேன். இந்த பொறுப்பையும் நான் ரொம்ப சிறப்பாக பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரரும் இந்த பொறுப்பு நிறைய சேவைகள் பண்ணிகிட்ருக்காங்க, நாங்களும் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் தொகுதியில் நாங்கள் நிறைய பண்ணணும், நிறைய குறைகள் இருக்குது. இப்போ எனக்கு இந்த போஸ்டிங் கொடுத்ததால நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா நான் தட்டி கேட்கறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்ம சாதாரணமாக போய் ஃபோன் பண்ணி நான் கால் பண்ணி சொல்கிறதுக்கும் இன்றைக்கி நம்ம கையில் ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்கன்னா நம்ம அந்த பொறுப்பை எடுத்து சிறம்பட செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். எனக்கு அதில் நான் நிறைய பண்ணணும். இன்னும் நிறைய அதாவது இந்த அமைப்பில் நான் வந்து ஒரு 20 பேரை சேர்த்து விட்டுருந்தேன். அது அந்த 20 பேர் இருக்கிறாங்க. சில நேரங்களில் அவங்களால மீட்டிங் அட்டன் பண்ண முடியல. ஆனால் இருந்தாலும் நம்ம அமைப்பில் இருந்து அவங்க எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி என்னுடைய தோழி டான்ஸ் டீச்சர் ரேணுகான்றவங்க வந்திருக்காங்க. அவங்களும் வந்து நாட்டிய கலைமணி விருதுகள்லாம் வாங்கியிருக்கிறாங்க. டைலரிங், நிறைய மேக்கப், நிறைய நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கலைத்துறையில் நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி அவங்களும் என்னோட வந்திருக்காங்க. அவங்களும் நம்ம அமைப்பில் சேரணும். அவங்களுக்காக நான் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பு நன்றி. ரேணுகா அவங்க ப்ளீஸ் கம் வாங்க. வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரேணுகா லோகநாதன். நான் வந்து Mayura Arts Academy, Mayura Arts and Skill Development Centre அப்படின்னு சொல்லி ஒரு சென்டர் நடத்திட்டு இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்கு வந்து நம்மளாலேயும் வந்து வீட்டிலேருந்து ஏர்ன் பண்ண முடியும். எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் யார்கிட்டயும் வந்து மணிக்காக நிற்கக்கூடாது அப்படின்றதுக்காக மெயினாக வந்து உமன்ஸ்க்காக ஒரு ஏதாவது ஒரு அவங்களுக்கு தொழில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக tailoring, aari work, beautician, makeup master classes, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பரதநாட்டியம், டிராயிங், ஹேண்ட் ரைட்டிங், பசில்ஸு, அதே மாதிரி குழந்தைங்க வந்து ஸ்க்ரீன் பிளேக்கு வந்து அடிக்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்களே ஒரு புக் ரெடி பண்ணியிருக்கோம். அது எப்படின்னா, நாமெல்லாம் அந்த காலத்தில் நம்மளோட பேரண்ட் எல்லாம் விளையாடி இருப்பாங்க. வீட்டில் இருக்கிற, கிச்சனில் இருக்கிற, ரூமில் இருக்கிற, பெட்ரூமில் இருக்கிற, வெளியே ஏரியாவில் இருக்கிற அந்த மாதிரி சின்ன சின்ன கல், ஒரு ஸ்டிக்கு அந்த மாதிரி வச்சு உட்காந்து விளையாடி இருப்போம். இப்போ குழந்தைங்க அதெல்லாம் பண்ணுறதில்ல. அவங்கள வந்து திருப்பியும் அந்த இதுக்கு கொண்டு வரணும், மொபைல் அடிக்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக அதை வச்சு பசில்ஸ் அப்படின்னு ஒரு புக்கு போட்டிருக்கோம். அந்த புக்கு மூலியமா வந்து குழந்தைங்க எதை பார்த்தாலும் அதில் எப்படி நம்ம ஏதாவது கேம் ப்ளே பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி அவங்களோட மைண்ட் அதுக்கு போயிடும். நம்ம மொபைலே கொடுத்தாலும் அதை எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன கண்ணுக்கு தெரியுதோ அதை எடுத்து வச்சு விளையாடுற மாதிரி மென்டாலிட்டியை அவங்க கொண்டு வந்துட்டு இருக்கோம்.